G U Pope திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆண்டு? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்து ஆறு. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. திருக்குறளுக்கு கதியாவார் யார்? சிலப்பதிகாரம் மணிமேகலை, சிலப்பதிகாரம் திருக்குறள், சிலப்பதிகாரம் ராமாயணம், திருக்குறள் ராமாயணம். ஆன்சர் திருக்குறள் ராமாயணம். திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புடையது? ஒன்பது, ஏழு, பத்து, நூற்றி முப்பத்தி மூன்று. ஆன்சர் ஏழு. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர்? பாரதியார், சுரதா, பாரதிதாசன், வாணிதாசன். ஆன்சர் பாரதிதாசன். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் என பாடியவர்? பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, சுரதா. ஆன்சர் பாரதிதாசன். திருக்குறளை முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார், சிவப்பிரகாசம், மலையத்துவ மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம், மணிவாசகர். ஆன்சர் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்? G U Pope. வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் என ஒர்ந்து என பாடியவர்? பரிமேலழகர், கபிலர், மாங்குடி மருதனார், பரணர். ஆன்சர் பரணர். திருக்குறளில் ஏழு எனும் எண்ணுப் பெயர் எத்தனை குறட்பாவில் உள்ளது? பதினொன்று, ஒன்பது, எட்டு, பத்து. ஆன்சர் எட்டு. உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல்? நாலடியார், திருக்குறள், இன்னா நாற்பது, மூதுரை. ஆன்சர் திருக்குறள். நெக்ஸ்ட் கொஷின், எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? England, Singapore, Russia, India. Answer Russia. அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் உள்ளது? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், எதுவுமில்லை.
ஆன்சர் பொருட்பால். இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல்? திருவருட்பா, திருக்குறள், மகாபாரதம், ராமாயணம். ஆன்சர் திருக்குறள். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியவர்கள் புலவர்கள் எத்தனை பேர்? ஐம்பத்தி மூன்று, எழுபத்தி ஐந்து, அறுபது, நூறு. ஆன்சர் ஐம்பத்தி மூன்று. பொருட்பாலின் இயல்கள்: பாயிரம், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், களவியல், கற்பியல், அரசியல், அங்கவியல், ஒழிபியல், பாயிரவியல், அரசியல், களவியல். ஆன்சர் அரசியல், அங்கவியல், ஒழிபியல். திருக்குறள் முதன் முதலில் அச்சடிக்கப்பட்ட ஆண்டு? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. திருமணம் செல்வகேசவராயரால் தமிழுக்கு கதியாவர் இருவர் யார்? கம்பர் திருவள்ளுவர், கம்பர் இளங்கோ, திருவள்ளுவர் இளங்கோ, இளங்கோ பாரதியார். ஆன்சர் கம்பர் திருவள்ளுவர். அறத்துப்பாலின் அதிகாரங்களின் எண்ணிக்கை? எழுபது, முப்பத்தி எட்டு, இருபத்தி ஐந்து, முப்பத்தி ஆறு. ஆன்சர் முப்பத்தி எட்டு. யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர்? ஆன்ஸ் ஏ பசித்த பின் உண்பார்க்கு, முன் உண்டது செரித்த பின் உண்பார்க்கு, நீர் அருந்துபவர்க்கு, எதுவுமில்லை. ஆன்சர் முன் உண்டது செரித்த பின் உண்பார்க்கு. தேசியம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடுவது எந்த நூலை? திருவாசகம், திருக்குறள், திரிகடுகம், திருப்பாவை. ஆன்சர் திருக்குறள். அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? நெடுந்தொகை, திருக்குறள், முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம். ஆன்சர் திருக்குறள். அகநானூற்றில் பாலைத்திணை பாடல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளது? இரண்டு எட்டாக, ரெண்டு எட்டு பன்னிரெண்டு பதினெட்டு அந்த மாதிரி, ஆறு ஆறாக, ஆறு பதினாறு இருபத்தாறு முப்பத்தாறு அப்படி ஒற்றைப்படை எண்களாக, நான்கு நான்காக, நான்கு பதினாலு இருபத்தி நான்கு முப்பத்தி நான்கு அந்த மாதிரி. ஆன்சர் ஒற்றைப்படை எண்களாக. பழகு தமிழ் சொல்லருமை நூலிரண்டில் அப்படிங்கிற வரியில் நூல் என்பது எந்த நூலை குறிக்கிறது? நான்மணிக்கடிகை, நாலடியார், களவழி நாற்பது, கார் நாற்பது. ஆன்சர் நாலடியார். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை? பதினொன்று, பத்து, ஆறு, ஒன்பது. ஆன்சர் பதினொன்று. சிறுபஞ்ச மூலத்தில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? மூன்று வேர்கள், ஐந்து வேர்கள், நான்கு வேர்கள், ஆறு வேர்கள். ஆன்சர் ஐந்து வேர்கள்.